மக்களை, உங்களின் Social Trend Tamil சேனலிலிருந்து நான் உங்கள் நண்பன். இன்னைக்கு நம்ம தலைப்பு ரொம்பவே பரபரப்பான ஒரு அரசியல் அப்டேட் பற்றியது. தளபதி விஜயின் அரசியல் என்ட்ரிக்கு அடுத்தடுத்து முட்டுக்கட்டைகளா? தவெக தொண்டர்கள் ஏன் புலம்புறாங்க? வாங்க டீட்டெயிலா பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தளபதி ரசிகர்கள், தவெக உடன்பிறப்புகள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு தளபதி விஜய் குறித்த ஒரு செய்தி தான் தமிழ்நாட்டின் அரசியல் வட்டாரத்துல ரொம்பவே சலசலப்பை ஏற்படுத்திட்டு இருக்கு. நம்ம தளபதி தன்னோட அரசியல் பயணத்தை அதிகாரப்பூர்வமா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அடுத்தடுத்து இடர்கள், பின்னடைவுகள் வருதான்னு தவெக வட்டாரத்துல ஒரு பெரிய கவலையே இருக்கு. நண்பர்களே, இங்க நம்ம பேச வேண்டிய முக்கியமான ஒரு தேதி செப்டம்பர் இருபத்தேழு. கரூர்ல நடந்த அந்த துயர சம்பவம் எல்லாருக்குமே தெரியும். அந்த சம்பவத்துக்கு பிறகு தளபதி விஜய் இதுவரைக்கும் வெளியில தலை காட்டவே இல்லைங்க. அரசியல் தலைவர்னா இது மாதிரி துயர சம்பவங்கள்ல பாதிக்கப்பட்ட மக்களை நேர்ல சந்திச்சு ஆறுதல் சொல்றதுதான் ஆகப்பெரிய ஆறுதல். ஆனா அந்த வாய்ப்பு தளபதிக்கு அமையவில்லை. பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு உதவிகளை செய்யணும்னு நினைச்சார். நிவாரண உதவிகள் கூட ஆன்லைன் மூலமா தன்னுடைய நிர்வாகிகளை வச்சு அனுப்பிட்டார். ஆனா விஜயின் நேரடி ஆறுதல் இல்லையேன்னு ஒரு ஏக்கம் அங்க இருக்கு. இப்போ அந்த துயர சம்பவம் நடந்து பதினாறு நாள்கள் துக்கம் அனுசரிக்க வேண்டிய ஒரு சூழல். அடுத்து என்ன வந்தது? தமிழகமே கொண்டாடிய தீபாவளி பண்டிகை, விடுமுறைகள், விசேஷங்கள்னு இப்போ கிட்டத்தட்ட இருபத்தைந்து நாள்களுக்கும் மேல கடந்து போயிடுச்சு. அரசியல் அப்படின்னா ஒரு தலைமைக்கு டைமிங் ரொம்ப முக்கியம். இந்த இருபத்தைந்து நாட்களை கடந்துவிட்டது. தளபதியோட உடனடி அரசியல் செயல்பாட்டுக்கு ஏற்பட்ட ஒரு சின்ன இடைவெளின்னு தான் சொல்லணும். இப்போ எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு முக்கியமான நிகழ்வு அது தளபதியின் கரூர் பயணம். இந்த துயரத்துக்கு அப்புறம் மக்களை அவர் நேரில் சந்திக்கும் முதல் நிகழ்வாக இதுதான் இருக்கும்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா இப்போ லேட்டஸ்ட் அப்டேட் என்னன்னா கனமழை. ஆமாங்க, தமிழ்நாட்டின் பல மாவட்டங்கள்ல இப்போ மழை வெளுத்து வாங்க ஆரம்பிச்சிருச்சு. கரூர் பயணத்தை இப்போ இந்த மழை காரணமாக மீண்டும் தள்ளி போட வேண்டியிருக்குன்னு தவெக வட்டாரத்திலிருந்து தகவல்கள் வருது. நண்பர்களே, இப்போ தவெகில இருக்கக்கூடிய தொண்டர்கள் ரொம்பவே சோர்வடைந்து ஒருவித புலம்பல்ல இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அரசியல் பயணத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இப்படி அடுத்தடுத்து முட்டுக்கட்டைகளா, துயரம், விடுமுறை, இப்போ மழைன்னு மக்களுக்கு பக்கத்துல போய் நிக்க வேண்டிய டைமிங் எல்லாம் மிஸ் ஆகுதே ன்னு அவங்களுடைய கவலை சத்தமா கேட்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு பக்கம் கட்சி பணிகளை வேகப்படுத்தினாலும் தளபதியின் பொதுவெளி தோற்றம், பப்ளிக் அப்பியரன்ஸ் இல்லாமல் போவது அவங்களுடைய உத்வேகத்தை குறைக்குதுன்னு சொல்றாங்க. ஆக விஜய்யோட அரசியல் பயணம் தொடங்குவதற்கு முன்னரே ஒருவித சோதனை காலத்தை சந்திக்குதான்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. இந்த தாமதம் விஜயின் அரசியல் வியூகத்துல எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்? இந்த இடர்களையெல்லாம் தளபதி எப்படி சமாளிக்க போறார்? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல உங்க கருத்தை சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.